ஓம் வீரசக்தி கணபதியே போற்றி போற்றி. வீரசக்தி கணபதியே வா வா வா. வீரமங்கை புதல்வனே வா வா வா. வீரசக்தி கணபதியே வா வா வா. வீரமங்கை புதல்வனே வா வா வா. பார்வதியின் பாலகனே வா வா வா. பாவங்களை தீர்ப்பவனே வா வா வா. பார்வதியின் பாலகனே வா வா வா. பாவங்களை தீர்ப்பவனே வா வா வா. வீரசக்தி கணபதியே வா வா வா. வீரமங்கை புதல்வனே வா வா வா. ஆறுமுகன் சோதரனே வா வா வா. அன்பர்களை காத்திடவே வா வா வா. ஆறுமுகன் சோதரனே வா வா வா. அன்பர்களை காத்திடவே வா வா வா. வீரசக்தி கணபதியே வா வா வா. வீரமங்கை புதல்வனே வா வா வா. சண்முக சோதரனே வா வா வா. சக்தி விநாயகனே வா வா வா. சண்முக சோதரனே வா வா வா. சக்தி விநாயகனே வா வா வா. வீரசக்தி கணபதியே வா வா வா. வீரமங்கை புதல்வனே வா வா வா. சண்முக சோதரனே வா வா வா. சக்தி விநாயகனே வா வா வா. சண்முக சோதரனே வா வா வா. சக்தி விநாயகனே வா வா வா. வீரசக்தி கணபதியே வா வா வா. வீரமங்கை புதல்வனே வா வா வா. ஐயப்பன் சோதரனே வா வா வா. ஐயமெல்லாம் தீர்ப்பவனே வா வா வா. ஐயப்பன் சோதரனே வா வா வா. ஐயமெல்லாம் தீர்ப்பவனே வா வா வா. வீரசக்தி கணபதியே வா வா வா. வீரமங்கை புதல்வனே வா வா வா. கன்னி மூல கணபதியே வா வா வா. கவலையெல்லாம் தீர்த்திடவே வா வா வா. கன்னி மூல கணபதியே வா வா வா. கவலையெல்லாம் தீர்த்திடவே வா வா வா. வீரசக்தி கணபதியே வா வா வா. வீரமங்கை புதல்வனே வா வா வா. பார்வதியின் பாலகனே வா வா வா.
பாவங்களை தீர்ப்பவனே வா வா வா. ஆறுமுகன் சோதரனே வா வா வா. அன்பர்களை காத்திடவே வா வா வா. சண்முக சோதரனே வா வா வா. சக்தி விநாயகனே வா வா வா. ஐயப்பன் சோதரனே வா வா வா. ஐயமெல்லாம் தீர்ப்பவனே வா வா வா. கன்னி மூல கணபதியே வா வா வா. கவலையெல்லாம் தீர்த்திடவே வா வா வா. கவலையெல்லாம் தீர்த்திடவே வா வா வா. கவலையெல்லாம் தீர்த்திடவே வா வா வா. ஸ்ரீ சக்தி கணபதிக்கு ஜெய் ஓம்.